Welcome to T S S studio. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று புத்தக தினம், இன்னைக்கு எழுத்தாளர் பிறந்த நாள். ஜெயகாந்தன் அவர்களுடைய தொண்ணூறாவது பிறந்த நாள். ஓய்வு பெற்ற அரசு அலுவலர் சங்கத்தின் செயலாளர் திரு என் அப்துல்லா அவர்கள் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. அவங்க ஜெயகாந்தனை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம். வாங்க போகலாம்.
சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். என் பெயர் அப்துல்லா, ஜெயகாந்தனுடைய தோழன், ஜெயகாந்தனுடைய சகிருதயன். எழுத்துவேந்தர் ஜெயகாந்தன் என்னை நண்பர் என்றும் அழைப்பார். இன்று இருபத்தி நாலு ஏப்ரல் அவரது பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு இந்த காணொளி வாயிலாக உங்களை தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அல்லது எழுபத்தி ரெண்டில் நான் காவல்துறையில் மணிமுத்தாறு சிறப்பு காவல் அணியில் பணியில் சேர்ந்தேன். என்னுடன் பணியில் சேர்ந்த திரு ராஜன் அவர்களும் நானும் நூல்களை நிறைய வாசிப்போம். அந்த வகையிலேயே சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதை படித்து முடிச்சிட்டு ரொம்ப சிலாகித்து பேசி கொண்டிருந்தோம் நானும் என் நண்பன் ராஜனும். அப்பொழுது நான் குறிப்பிட்டேன், எந்தெந்த நூல்களுக்கோ சாகித்ய அகாடமி பரிசு தருகிறார்களே, இந்த நூலுக்கு கொடுக்க கூடாதா என்று எங்கள் ஆதங்கத்தை பகிர்ந்து கொண்டோம். மறுநாள் மாலை ஆறு ஆறரை மணிக்கு அந்த மணிமுத்தாறு வீதிகளில் நாங்கள் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பிராந்திய செய்திகளில் ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்குவதாக அறிவிப்பு வந்தது. எங்களுக்கு புலகாங்கிதம் அடைந்தோம். மகிழ்ச்சி, அளவிட முடியாத மகிழ்ச்சி. அதாவது எதற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஜெயகாந்தன் அவர்களை அவரது படைப்புகள் மூலமாக, அவரது எழுத்து மூலமாகவே முதலில் நான் அறிமுகம் கொண்டேன். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இறுதியில் அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மதுரைக்கு மாறுதலில் வந்தேன். மதுரைக்கு மாறுதலில் வந்து பணி செய்து கொண்டிருக்கும் போது எங்கள் ஒரு பாரதி புத்தக நிலையத்தில் வேள்வித்தீ என்ற ஒரு பத்திரிகை வெளியீட்டு விழாவுக்கு சென்றிருந்த போது பிரபல எழுத்தாளர் ஜெயந்தன் அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சிறிது நாளில் அவர் எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அக்கடிதத்தில் எனது இலாக்காவிலேயே, எனது துறையிலேயே ஆ சந்திரபோஸ் என்ற நண்பரும் பணிபுரிவதாக குறிப்பிட்டிருந்தார். நான் அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு பக்கத்து அலு அலுவலகத்துக்கு சென்று சந்திரபோஸ் அவர்களை பார்த்தேன். அந்த கடிதத்தை வாங்கி கொண்டார். ஒரு பொருள் பொதிந்த பொருள் பொதிந்த சிரிப்பு சிரித்து கொண்டார். மாலையில் தானப்ப முதலிய தெருவில் இருக்கிற அவரது அறைக்கு சென்றேன். அவர் பேச்சுலராக இருந்தார். அப்போது நானும் பேச்சுலராக இருந்தேன். அறைக்கு சென்றேன். அந்த அறையிலே ஜெயகாந்தனுடைய நெருங்கிய சகிருதயர்கள் நவபாரதி, உலகநாயகம், பரிணாமன், சண்முகம், பொன்மணி, இன்னும் பல தோழர்களை அங்கே சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதன் காரணமாக கலை இலக்கிய துறையில் எனது அறிவையும் வளர்த்து கொள்ளும் வாய்ப்பாக வாய்ப்பாக அமைந்தது அந்த சந்திப்புகள். அந்த சமயத்தில் மதுரைக்கு வந்திருந்த ஜெயகாந்தன் அவர்களை அனைவருமாக சென்று சந்தித்தோம். அதுதான் என்னுடைய நேரடியான சந்திப்பு, அதுதான் முதல் சந்திப்பு என்று கருதுகின்றேன். தொடர்ந்து அவரோடு தொடர்பு கொள்கின்ற, பார்க்கின்ற, பேசுகின்ற, அவரது நூல்களை, படைப்புகளை படிக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக எனக்கு கிடைத்தது. பின்னர் நான் கோவைக்கு மாறுதலாகி வந்ததிலிருந்து இங்குள்ள தோழர்களோடு தொடர்பு கொண்டு அவரை வரவேற்கவும், அவரை வழியனுப்பவும், அவர் கூட ஓரிரு நாட்கள் தங்கி இருந்து அறிவு பசிக்கு விருந்து உண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அந்த சமயத்தில் ஜெயகாந்தனுடைய மகளுக்கு ஜிசிடி காலேஜில், கோவை ஜிசிடி காலேஜில் சிவில் இன்ஜினியரிங் படிக்க அட்மிஷன் கிடைச்சது. நான்கு ஆண்டு காலம் அவர் இங்கே படித்தார். அப்பொழுது ஜெயகாந்தன் பல முறை சொந்த பயணமாக கோவை வந்து ஏபி லாட்ஜில் தங்கி மகளை பார்த்து விட்டு சென்றிருக்கிறார். ஒரு சில சமயங்கள் என்னுடைய டூ வீலர் இரு சக்கர வாகனத்தில் அவரை அழைத்து சென்று அந்த அவர் பேசி முடித்த பிற்பாடு மீண்டும் அழைத்து கொண்டு வந்து அறையில் விட்டு வந்த அனுபவம் இன்றும் இன்று நினைத்தாலும் ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கின்றது. இவ்வளவு பெரிய ஆளுமையை ஒரு டூ வீலர், அதாவது இருசக்கர வாகனத்தில் அந்த கோவை, அதாவது கன்ஜஸ்டட் டிராஃபிக் இடையில அழைச்சிட்டு போய் அழைச்சிட்டு வந்திருக்கனே என்பதை நினைக்கும் போது பெருமையாகவும் இருக்கின்றது. அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் வந்த சமயத்தில் அவரது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய படைப்புகள் ஏதாவது ஒன்றை வெளியிட வேண்டும் என்ற எனது அவாவை அவரிடம் தெரிவித்தேன். மறுநாள் பேசும்படி பேசும்படி குறிப்பிட்டு கூறினார்கள். மறுநாள் பேசிய போது எனது கவிதைகளை வெளியிடுங்களேன் என்று கூறி கூறினார்கள். உடனே வேலைகள் தொடங்கின. பீசா அவர்களை தொடர்பு கொண்ட போது அவர் தொகுத்து வைத்திருந்த நூல்களை எல்லாம், பீசா குப்புசாமி அவர்கள் அந்த நூல்களை எல்லாம் வாங்கி பீச்சில் வேலை செஞ்சு இப்போ சென் செண்பகா பதிப்பகம் என்று தனியாக பதிப்பகம் நடத்தி கொண்டிருந்த தோழர் சண்முகம் அவர்கள் அந்த கவிதை நூலை, முதல் நூலை வெளியிட்டார்கள். கன்னிமாரா நூலகத்தில் நடந்த அந்த வெளியீட்டு விழாவில் சினிமா நடிகர் சிவகுமார் அந்த நூலை வெளியிட கவிஞர் சிற்பி அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டார்கள். இது எனக்கு ஒரு அவரை கொடுத்த ஒரு பெரிய கௌரவமாக நான் கருதுகின்றேன். இதற்கிடையில் கோவை, திருப்பூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி நகரங்களில் நடைபெற்ற புத்தக கண்காட்சிகளில் ஜெயகாந்தனுடைய படைப்புகளை நாங்கள் காட்சிப்படுத்தினோம். அதாவது எக்ஸ்க்ளூசிவ்லி ஜெயகாந்தன், நானும் அவர் நண்பர் தினமணி நடராஜன் அவர்களும் சேர்ந்து இந்த வேலையை செய்தோம். அது ரொம்ப மனசுக்கு திருப்தியான ஒரு பணி என்று கருதுகின்றோம். எழுத்துவேந்தன் ஜெயகாந்தனுடனான எங்கள் அனுபவங்களை கூறிக்கொண்டே இருக்கலாம். இருப்பினும் அவரது இந்த தொண்ணூறாவது பிறந்த நாள் விழாவில் திரு சண்முக சுந்தரம் அவர்களின் யூடியூப் மூலமாக உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது மெத்த மகிழ்ச்சி. நாம் தொடர்ந்து சந்திப்போம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.